டைம் என்ன ஆகுதுன்னு பார்த்துக்குங்க கரெக்டாக. ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். இவ்வளோ நேரத்துக்கு நம்மளோட ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம். நான் அது உள்ளே இருக்கிற பொருள் எல்லாத்தையும் கழுவி எடுத்துட்டேன். அவர் வந்து தொடச்சிட்ருக்கிறாரு. ஏன்னா நம்ம ஃப்ரூட்ஸு அப்புறமா காய்கறிலாம் வைக்கிறோம்ல, சுத்தமாக இருந்தால் தான். நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் அதை க்ளீன் பண்ணால் மட்டும்தான் அது சுத்தமாக இருக்கும். என்னோடய வீட்டுக்காரர் வந்து இதெல்லாம் செக் பண்ணுவார். இதெல்லாம் சுத்தமாக வச்சா தான் பிடிக்கும். என்ன பாப்பா, என்ன செய்கிறோம் இதில் சொல்லு?
ம். இதில் அழுக்கு சேரும், கிருமி சேரும்,
ம்
நோய் சேரும்.
ஆமாம், நம்ம இவ்வளோ நேரம் ஆகி கூட எதுக்கு செஞ்சிட்ருக்குறோன்னா, நிறைய காய்கறி நான் வாங்கின்னு வந்து இதில் வைக்கிறேன், ஃப்ரூட்ஸ் வைக்கிறோம். அதனால் அந்த கிருமிலாம் சேரக்கூடாது.
ஒரு சில அழுக்கு மூட்டைங்க துடைக்கவே துடைக்காதுங்க.
ஆமாம், ஃப்ரிட்ஜே க்ளீன் பண்ண மாட்டாங்க, அவ்வளோ கன்றாவியாக இருக்கும் அந்த ஃப்ரிட்ஜு உள்ள. எனக்கெல்லாம் செக் பண்ண மாட்டார் வீவா. ஏன்னா நான் வந்து க்ளீனாக வச்சுப்பேன், அவருக்கு தெரியும். என்னப்பா சுத்தமாக வச்சுப்பேன்.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து என் புள்ள வந்து ஃபுல்லாக வந்து இது பாருங்க, கேக் வச்சு தேய்ச்சி விட்டாரு கொஞ்சம். ஆனால் அதுக்காகவே வந்து எடுத்துடணும்.
நாளைக்கு போகிறாரு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிற இன்ஸ்பெக்ஷன்.
ஆமாம், அவங்க அம்மா வீட்டில் போனார்னா ஃப்ரிட்ஜில் என்னென்னவோ வச்சுருப்பாங்க, எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போட்டுருப்பாரு. அவங்காச்சும் இருப்பா வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது அது அப்படின்னுவாரு. அது எவ்வளோ பெரிய பொருளாக இருந்தாலும் அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுருவார். ஆனால் அதுக்கு தான் நான் அந்த மாரிலாம் வைக்க மாட்டேன். அவர் பார்க்குறாரு பார்க்கலன்றதோட இல்லை, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஃப்ரிட்ஜில் இருந்தால் காய்கறி அது இதுன்னு எடுத்து நம்ம ஸ்கூலுக்கு வந்து கட்டித்தரோம், நம்மளும் சாப்பிட்றோம். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு கிருமி சேர்ந்ததுன்னா கஷ்டம் தானே. அதனால் நம்ம வேலை நம்ம க்ளீனாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரத்துக்கு நம்ம தூங்காமல், ஏன்னா நான் ஏன் இவ்வளோ நேரத்துக்கு பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் எங்களுக்கு காலையில் பார்த்தீங்கன்னா டைம் கிடைக்காது மக்களே. அதனால் இப்போதைக்கு நம்ம அதை க்ளீன் பண்ணி எடுத்தால் மட்டும்தான். அதனால் நம்ம கடை பார்க்குறதுக்கு படுக்கிறதுக்கே நமக்கு நேரம் கிடைக்காது. நாளையிலேருந்து ஓடு ஓடுன்னு ஓடணும். இன்றைக்கி தான் ஏதோ சண்டேன்றதுனால ஆஃப் டே வந்து கடை சாத்திட்டு வந்துட்டோம் நம்ம. அது இல்லாமல் கடை வேறு சாத்திட்டு வந்தோம். அனீஷ் பாப்பாவுக்கு போய் வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சிட்டு வந்தோம் இந்த ஸ்கூல் ட்ரெஸ்ஸுக்காக. அவர் தான் ஒன்று சொன்னார்னா விட மாட்டார். இப்போ கேப்பும் ஷூ மட்டும் தான் பேலன்ஸ் அவருக்கு. அதே சொல்லிட்டு போயிருக்கார், சார் நாளைக்கு போய் அவர் கொஞ்சம் செக் பண்ண சொல்லுமா பாடியில் அப்படின்னு. இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க, இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்கும். நம்ம வீட்டுக்கு நம்ம தான் செய்யணும், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
இந்த சர்வீஸ்ன்னு வருவானுங்க, ஃப்ரிட்ஜு சர்வீஸ்ன்னு சும்மா மேலாட்டு பார்த்து போயிடுவானுங்க.
ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. ஆமாம்
கொஞ்சம் க்ளீன் கூட பண்ண மாட்டானுங்க. அவனுக்கு தண்டமாக காசு கொடுக்கணும்.
ஆமாம், ஏசி க்ளீன் பண்ணுறதுக்கு வராங்க பாருங்க, தண்டை. அதுக்கு என் வீட்டுக்காரே ஃபுல்லாக அவுத்துட்டு க்ளீன் பண்ணிடுறாரு அவரு. அந்த ஒற்றை கிட்டரெல்லாம் சும்மா இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அதுலேயே கீ உள்ளே போட்டு போயிடுறாங்க. கேட்டால் அவங்களுக்கு அந்த சார்ஜுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எழுநூறுபா, இல்லை எவ்வளோ ஆயிரரூபா, ஆயிரத்தி நானூறுபா, ஆயிரத்தி ஐநூறுரூபா.
நானூறுபா.
அதுவும் இப்போ வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சா ரெண்டாயிரரூபா கேட்பாங்க.
அது வெயில் ஆயிடுச்சா கேட்பானுங்க பாருங்க.
அதுக்கு நம்மளே க்ளீன் பண்ணிக்கலாம்.
கேட்டு வாரி போடுவான்.
ஸோ இன்றைக்கி ஃப்ரிட்ஜு க்ளீன் ஆயிடுச்சு. அவருக்கு நாளைக்கு வீட்டில் மா காலையிலே இருந்தாருன்னா ஃப்ரிட்ஜ் இந்த இதுதான் நம்ம க்ளீன் பண்ணோம். என்னன்னா அந்த ஃபஸ்ட்லாம் வந்து அவரே க்ளீன் பண்ணிடுவார். இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நம்ம அதை கட்டில் மேலே ஏறி கழட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால தான் அப்படியே வாங்க அந்த பொருளெல்லாம் நம்ம கழுவி வச்சு அந்த தள்ளு பார்ப்போம். சுத்தம் தான் நமக்கு சோறு போடும். பார்த்திங்களா, இது ஃபுல்லாக வந்து கழுவிட்டேன். இது அப்புறமா பார்த்திங்கன்னா இது உள்ளே போடுறதுக்காக அவர்ஸ் வாங்கணும். கடைக்கும் கடையில் இருக்கிற ஃப்ரிட்ஜு நம்ம சேல்ஸ் தானே பண்ணோம் அப்படின்னா நான் பார்க்க மாட்டேன். அதையும் பார்த்திங்கன்னா உள்ளே க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். ஓ, இதெல்லாம் வந்து கழுவி வச்சுட்டேன். இது நீங்கள் அப்படியே போட்டு விட்டு விட்டிங்கன்னா கீழே வந்து சின்ன சின்ன கிருமி வர்றது நமக்கே தெரியாது. இதுலேயே என்ன ஆகும்னா அப்படியே விட்டோம்னா பூச்சிங்க உருவாகும், குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக. ஓ, அந்த மாரிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து க்ளீன் பண்ணிடுங்க, அப்படியே விடாதீங்க. ஏன்னா ஏற்கனவே எது சாப்பிட்டாலும் நமக்கு நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ வர ஃபுட்டுங்க கூட சரி கிடையாது. அதனால் பார்த்து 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 செய்கிறதா போயிடுச்சு. ஓகே மக்களே, நீங்களும் இந்தமாரி பண்ணுறீங்களா அப்படின்னு மறக்காமல் நம்ம நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்குறேன். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரிட்ஜும் க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ நாங்களும் ஃப்ரெஷ் ஆகிட்டு படுக்கிறதுக்கு வந்துட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க காமிக்கிறேன். கிட்டத்தட்ட பத்தரை ஆக போகுது. இந்த டைமில் நாங்கள் தூங்கி ஏஞ்சிட்டு காலையில் ஓடணும். ஸோ காலையில் நான் உங்களை பார்க்குறேன். அந்த ஃப்ரிட்ஜு நம்ம எப்படி க்ளீன் பண்ணியிருக்கிறோன்றது காமிக்கிறேன். பாய். விடியே விடிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து தூங்குனதே நாலஞ்சு மணி நேரம் தூக்கம் தான் சொல்லலாம். தூங்கி ஏஞ்சிட்டு நம்ம கடைக்கு கூட வந்துட்டோம். இதுதான் நம்மளோட கடை. இது வந்து நியூ சப்ஸ்கிரைபர் தான் காமிக்கிறேன். எல்லாம் வெளியே முடிச்சுட்டு ஒரு நாலஞ்சு மணி நேரம் தூங்கிட்டு நம்ம கடைக்கு கூட வந்துட்டோம். இதோட ஒரு வேறு விலாகில் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நைட்டில் இந்தமாரி நீங்களும் வேலை செஞ்சுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். இன்னொரு வேறு விலாகில் நல்லா சூப்பராக சந்திக்கிறோம். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நம்ம சேனல் மறக்காமல். பாய் சொல்லிடு. அவர் நைட்டெல்லாம் ஃப்ரிட்ஜெல்லாம் கழுவி கழுவி டயர்டாகி உக்காந்துருக்கிறார்.
பாய் பாய். டயர்டாகி போச்சு.
ஆமாம், தூங்குறதே நாலஞ்சு மணி நேரம். அதுவும் நைட்டு பார்த்தீங்கன்னா போய் படுத்த உடனே தூக்கம் வந்துருச்சு நமக்கு. இன்னமும் அந்த தூக்கம் வந்து தெரியல. என்ன பண்ணுறது, வந்தால் தானே பூவாக்கு. ஸோ அதனால் வந்தோம். பாய்.